மொபைல் ஃபோனை பக்கத்துல வச்சுட்டு தூங்குறதால இவ்வளவு தீமைகளா? பொதுவா இந்த ஜென்ரேஷன்ல பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே எப்பவுமே MobilePhone தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மொபைல் இல்லாம எப்பவுமே யாராலையுமே இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு MobilePhone நம்ம வீட்டுல ஒரு உறுப்பினராகவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு MobilePhone எல்லாருக்குமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் உறவினர்கள் ரொம்பவும் நெருக்கமா இருப்பாங்க. ஆனா இப்போ அந்த நெருக்கத்தை குறைக்கிறதே மொபைல் போனா தான் மாறிடுச்சு. லீவு விட்டாலே குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே ஒன்னா ஹாலில் படுத்து தூங்குறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. ஆனா இப்போ எல்லாருமே MobilePhone கூட தான் தூங்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் மொபைல் ஃபோனை தூங்கும்போது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தூங்குவாங்க. ஒரு சிலர் தலையணைக்கு அடியிலேயே வச்சுட்டு தூங்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் நெஞ்சு மேல வச்சுட்டு தூங்குவாங்க. இந்த பழக்கங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு இன்னமும் இருக்கு. MobilePhone அதிகமாக பயன்படுத்துறதால நமக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும். ஆனா மொபைல் ஃபோனை பக்கத்திலேயே வச்சுட்டு தூங்குறதால அதை விட இன்னும் நிறைய தீமைகள் இருக்கு. அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். மொபைல் போன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம்ம நரம்பு மண்டலத்தையும் மூளையையும் பாதிக்கும். அதனால மொபைல் போனை பக்கத்துல வச்சுட்டு தூங்கவே கூடாது. மொபைல் போனை பார்த்துட்டு அப்படியே தூங்குறதால கண்கள்ல எரிச்சல், கண்கள்ல நீர் வடிந்து கொண்டே இருத்தல் போன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள் கண்கள்ல மட்டும் ஏற்படும். ஒரு சில நேரம் நமக்கு காரணமே இல்லாம தலைவலி இருக்கும். அதுக்கு காரணம் செல்போனை பக்கத்திலேயே வச்சுட்டு தூங்குறது தான். இரவு முழுவதும் அதிக நேரம் செல்போனை பயன்படுத்தி விட்டு பக்கத்திலேயே வச்சுட்டு தூங்குனா அடுத்த நாள் காலையிலிருந்து உடம்பு சுறுசுறுப்பே இல்லாம ஒரு மாதிரி சோர்வாவே இருக்கும். முக்கியமா ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இதய நோயாளிகள் மொபைல் போனை பக்கத்திலேயே வச்சுட்டு தூங்குறதால பதட்டம் அதிகமாகும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா மொபைல் போனை பயன்படுத்தவே வேண்டாம் அப்படின்னு சொல்லல. ஆனா மொபைல் போனை அதிக நேரம் பயன்படுத்தி விட்டு அதை பக்கத்திலேயே வச்சுட்டு தூங்க வேண்டாம்.